நமக்கு தெரியாம பண்ணாங்களோ அது மாதிரிதான் நானும் பாடலாசிரியரும் படிப்பு ஸோ ஒரு அவர் எழுதி கொடுத்த ஒரு பாடலுக்கு தயாரிப்பாளர் இசையமை காணகி ஸோ அவர் இந்த பாடலோட வடிவம் இசை வடிவம் எப்படி இருக்குன்னு தெரியாமலே ஒரு பாட்டுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்த மேபி பிகாஸ் இ ஸ்டார்ட் அந்த கொரோனா டைமில் ஆரம்பித்ததுனால இருக்கலாம் அப்படி தான் அந்த பாட்டு ஒர்க் பண்ணோம் ஸோ அது எனக்கு கொஞ்சம் கன்சர்ன் இருந்துகிட்டே இருந்தது ஒரு பாட்டு எழுதினவருக்கு நம்ம போட்ட மியூசிக்கும் அது பிடிச்சிருக்குமா அப்படின்னா இட்ஸ் ட் ஸோ அது மாதிரி தான் எல்லாருக்கும் இருந்திருக்கும் நினைக்கிறேன் பிகாஸ் ஐ குடன் ஹாவ் எனி ரியாக்ஷன்ஸ் ஒரு ஹும் கூட இல்லை பாட்டு கேட்டுகிட்டு எல்லாமே சைலண்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது ஹோப் யூ லைக் திட் எனக்கு வந்து சில விஷுவல்ஸ் காம்ச்சர் தயாரிப்பாளர் உமாபதி ஸோ இந்த பாட்டு வந்து இட் ஸ்டார்ட்ஸ் ஒரு ஒரு டாப் ஆங்கிளில் இருக்கும் இந்த மாதிரி ஒரு சீனரி லொக்கேஷன்ஸில் இருக்கும் அப்புறம் இடையில வந்து அந்த கேரளாவில் இருக்கிற அந்த கல்ச்சுரல் எலிமெண்ட்ஸ் இருக்கும் போட்டில் போகிற மாதிரி இருக்கும் ஹீரோ ஹீரோயின் முகம் பார்க்குற மாதிரி மாதிரி இருக்குன்ற மாதிரி இருந்தது பட் சில ஸ்டெல்ஸ் மட்டும் நான் பார்த்துருந்தேன் பாட்டோட விஷுவல்ஸ் வந்து ஃபுல்லாக அந்த வீடியோ நான் பார்க்கல பட் இன்னைக்கு வந்து இந்த பாட்டோட அந்த விஷுவல்ஸ் பார்க்கும் போது எனக்கு உண்மையில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஸோ இவ்வளோ அழகாக நம்ம பண்ண ஒர்க்கை வந்து விஷுவலாக ப்ரெசன்ட் பண்ண டைரக்டர் கிருஷ்ணவேல் அவர்களுக்கும் சினிமாட்டோகிராஃபர் அவர்களுக்கும் முகத்தை காட்டாமல் இதில் பணிபுரிந்து இருக்கும் கதாநாயகன் கதாநாயகிக்கும் இன்னும் இந்த பாடலை மிகச்சிறப்பாக உருவாக்கி கிடைத்திருக்க பின்னணியிலிருந்து உழைத்த அத்தனை பின்னணி முன்னணி நாயகர்களுக்கும் மிக்க நன்றி எனக்கு ஒரு சின்ன கௌரவம் கிடைச்சது ஐடின் எக்ஸ்பெக்ட் தட் ஒரு திரைக்கதை ஜாம்பவான் கையிலிருந்து எனக்கு ஒரு சின்ன வாழ்த்து கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது சாதாரண கையை அது எத்தனை ஸ்கிரிப்டில எழுதியிருக்கோம் கைவெளிக்க கை கை எத்தனையோ திரைக்கதைகள் வசனங்கள் அவர் கையிலிருந்து வந்திருக்கு அதிலேருந்து ஒரு சின்ன வாழ்த்து எனக்கு கிடைச்சது எனக்கு ஆக்சுவலாக திரைக்கதை எழுதுவதிலும் பெரும் ஆர்வம் உண்டு ஸோ அதுக்கும் சேர்த்து இந்த வாழ்த்து உங்களிடமிருந்து கிடைத்ததாக நானே எண்ணிக்கொள்கிறேன் வருகை தந்து சிறப்பித்தமைக்கும் பாடலை அமைதியாக கண்டுகளித்தமைக்கும் அமைக்க நன்றி சொல்றது எப்படி சொல்றதுன்னு தெரியல எனக்கு ஏன்னா ஹோங்கிறதுல ஏகப்பட்ட மாடலேஷன் இருக்குது அது வந்து சாதாரணமா சொல்லி மாதிரி ஹோம் அப்படிங்கிறது அல்ல இப்படின்னு ஆரம்பிச்சோம்னா அதுல அவ்வளவு மாடலேஷன் இருக்குது அது அது எத்தனை சுச்சுவேஷன் இருக்குது அந்த சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி அந்த ஹோம் எழுக்கலாம் அப்படி ஒரு அழகான டைட்டில் அந்த திரைப்பட விழாவுக்கு வந்திருக்கும் மரியாதைக்குரிய பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் அப்புறம் பத்திரிகையிலே ரொம்ப முக்கியமானவர்கள் என்னுடைய நண்பர் சுபாஷ் அவர்கள் வந்திருக்காரு உட்பட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் அதே மாதிரி தயாரிப்பாளர் உமா டைரக்டர் கிருஷ்ணகிரிலேருந்து அந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் வாழ்த்து வந்திருக்க உங்களுக்கும் ஏன்னா யார் கூட எல்லாேருமே பத்திரிகையாளர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் வழக்கமாக எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் இந்த மாதிரி ஆடியோ ஃபங்க்ஷனில் நான் பொறுமையாக எல்லாரும் பேசுறதெல்லாம் கேட்டு கடைசியாக தான் நான் பேசுவேன் அப்படித்தான் வருவேன் எந்த வேலையும் வச்சுக்க மாட்டேன் இன்னைக்கு குடும்பத்தில் ஒரு நிகழ்வு அது போகலைன்னா பெரிய போகும் அதனால் பேர குழந்தையை வச்சுட்டு எல்லாம் ஹோட்டலில் உட்காந்துருக்காங்க புறப்படும் போது சொல்லிட்டாங்க ஏடரைக்கெல்லாம் புறப்பட்டு வந்துருங்க ஆனால் முடியல ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் முன்னால் பேச வேண்டி வந்துடுச்சு என்ன பேசுகிறது உமாபதி அவர்களை பற்றி பேசுறதுன்னு அவர் பேச சொல்லி நான் எப்போவுமே கேட்டுக்கிட்டு இருப்பேன் ஏன்னா அளவுக்கு அவர் இந்த இவங்க எல்லாம் பேசுனாங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் அந்தளவுக்கு எதை பற்றி பேசுகிறதுனாலும் எதை பற்றி ஹிண்ட் வேணுன்னாலும் நம்ம எதாவது கேட்டோம்னா அவங்க பாட்டில் அப்படி சொல்லிகிட்டு இருப்பாங்க அவரை பற்றி முதல்ல முதல்ல பேச ஒரு ஒருத்தருக்கு சொன்னார் என்னென்னா எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது என்னென்ன உமாபதி வந்து ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லிட்டு போய் அப்படின்ட்டு இயக்குனராக தான் வர்றது ரெடியாக இருந்தார் பிரிட்டிஷில் ஆவட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு குளிக்காந்துச்சே இல்லை யார் எப்படி இருப்பாங்க என்ன சொல்ல முடியாது எப்போ எது வெளிப்படுதுன்னு சொல்ல முடியாது நம்ம ரொம்ப சாதாரணமாக நடப்போம் என்னுடைய தயாரிப்பாளர் ஒருத்தர் டூர் நின்று வச்சு படுத்தினுடைய தயாரிப்பாளர் நஞ்சப்பன் அப்படின்னு சொல்லி அவர் ஊரில் அவங்க காய்கறி கடை வச்சுருந்தாரு ஹோட்டல் வச்சுருந்தாங்க அவங்க அம்மா தான் காய்கறி வியாபாரத்துலேருந்து தான் ஒவ்வொன்றா பண்ணி பண்ணி அவரை ஓரளவுக்கு கொண்டு வந்து கடைசியில் அந்த அம்மா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு பூரா இங்கே எடுத்து வந்து படம் எடுக்கிறேன்னு சொல்லி விட்டாரு அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் ஊரில் போய் சுற்றிட்டு இருந்தார் அவன் அம்மா எப்போ பாரு ஒரு எழுபத்தஞ்சி வயசில் கூட அந்த அம்மா வந்து காய்கறி கூட தூக்கிட்டு அப்பவும் வியாபாரம் பண்ணி அப்பவும் அந்த பையன் இப்படியெல்லாம் தப்புன்னா கூட என்னை பார்க்கும் பாக்கியம் என் பிள்ளை எப்படியா கரையேற்றி விடு பாக்கியம் அப்படின்னு சொல்லி என்ன எப்போ வாங்கிட்டு இருக்கோம்னாலும் கேட்கும் அவருக்கு படிப்பெல்லாம் கிடையாது நாடகம் போட்ட கலை தந்த நாடக காணிக்கை நாடகம் மன்றம்னு ஒரு நாடகம் பண்ணம் வச்சுட்டு அதில் மறுபடியும் நாடகம் எல்லாம் ஊர் ஊராக போய் நாடகம் போட்டுக்கிட்டு அப்புறம் சினிமாலேயும் காசு விட்டு அப்புறம் அவ்வளோ படிப்பு இல்லை ஒன்றும் இல்லை அந்த அம்மா வந்து அவ்வளோ கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு சரி ஏற்றி ஒன்றும்னு சொல்லி சரி வாங்க அப்படின்னு சொல்லி தான் அவருக்கு தூரம் நின்று போச்சு பூஜை போட்டேன் அவரு படிப்பு இல்லை இந்த நிலச்சி இல்லை ரொம்ப அர்த்தம் நான் டிஸ்கஷன் உட்காந்துருப்பேன் பசங்களோட உட்பான் டிஸ்கஷன் பேசியிருக்கும் எல்லா ஹெண்ட்டு ஒரு ஆறு ஏழு பேர் எது தாப்புல வரிசையை உட்காந்துருப்பாங்க ஏதோ நல்ல சீன் ஒன்று பேசியிருக்கும்போது இப்படி பார்த்தா ஒவ்வொருத்தனையும் ஏதோ அப்படிமா அப்புறம் அப்படினு நிறுத்திக்குவாங்க ஏன்னா சீனுக்கு ரியாக்சனாக இல்லை ஒவ்வொருத்தரும் எங்கேயோ கதவுக்கிட்ட பார்க்குறேன் என்ன அதுன்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ரியாக்ஷன் கதவு கதவுகிட்டே எட்டி பார்த்தா அவர் நஞ்சு பேர் இருப்பார் என்னென்னா மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன வேணும் ஏன்னா எங்கே நேரடியாக கேட்டால் நான் கற்றுவேன் டிஸ்கஷன் இருக்கும்போது இதுதான் முக்கியமானு திட்டுவேன்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த கதவை லேசாக திறந்துக்கிட்டு அங்கே இருக்கிற ஒவ்வொரு அஷ்டியத்துக்கிட்டேயும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாரு ஒருத்தர் இப்படிம்மா இன்னும் கோழியான் ஒருத்தர் இப்படிம்மா மீனாம் இது மாதிரி எல்லாம் சிக்னல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க மத்தியான சாப்பாட்டுக்கு இதை கண்டுபிடிச்சிட்டு பிடிச்சி கற்று கற்றுன்னு கற்றுனேன் இல்லை இல்லை நீ வேலையிலேயே இருந்துருப்ப இருப்ப அவங்களுக்கெல்லாம் பசிக்கும் இல்லைன்னு இவர் என்ன ஒரு சிக்கலில் மாட்டி விட்டாரு என்னன்னா அந்த பரத்தை விற் போது வந்து ஒருத்தர் கொடுத்துட்டோம்னா இன்னொருத்தர் கொடுக்கூடாது இவர் வேற எங்கேயோ வியாபாரம் பண்ணும்போது எஃப்எம்எஸ் ஏதோ விற்றுட்டார் அந்த பரத்தை ஓவர்சீஸ் கொண்டு போய் ஒருத்தர் கூட்டுட்டார் அப்போ இவர் கூப்பிட்டேங்கிட்ட என்னங்க ப்ரொடியூஸர் இப்படி பண்ணிட்டாரு என்னென்ன இப்படி ஓவர்சீஸ் இப்படி விற்றுட்டார் அப்படின்னு சொன்னு எனக்கு ரொம்ப என்னடா இப்படி போய் மாட்டிக்கிட்டு வந்துட்டு இவரு விஷயம் தெரியாமல் ஏதாவது பண்ணிட்டார் இல்லைங்க அவர் படிப்பு இல்லை எதார்த்தமாக தெரியாமல் பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டு இல்லை இல்லை என்னதான் இருந்தாலும் அவர் வந்து இங்கே வர சொல்லுங்க தெரியாமல் பண்ணிட்டாங்க சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு அப்படிங்கிருந்து அவர் வேற அவர் அனுப்பிச்சுட்டு போங்க சாரி சொல்லிட்டு வாங்க இவர் போகணுன்னு அங்கே கேள்வி கேட்டுருக்காரு என்னென்ன எதுக்கு என்ன கூப்பிட்டுட்டீங்க இந்த மாதிரி ஓவர் நீ எப்படி விற்கலாம் ஓவர் சீஸ் எப்படின்னா கையெழுத்து போட்டு கொடுத்துட்டியா அப்படின்னு இவர் ஓவர் சீஸ்ன்னு என்னென்னு கேட்டிருக்காரு ஓவர் சீஸ்னால் கடல் கிடந்து போகிறது அப்படின்னு உன்னே உடனே இவர் கேட்டிருக்காரு கரெக்டாக நான் கரெக்டாக தான் ஏன் சொல்கிறேன் ஓவர் சீஸ்னால் கடல் கடந்த நாடுகள் அப்படின்னு இப்போ நான் எதுக்கு வித்தேன்னு சொல்லி என்ன கூட்டிட்டுருந்தீங்க ரஷ்யாவுக்கு வித்துருக்கேன் ரஷ்யாவுக்கு தர வழியாக போகலான்னு தெரியுமா இருந்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தாரு அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்காரு ரஷ்யா கடல் வழியாக போகலான்னு தெரியுமா நீ என்ன என்கிட்ட கேட்கணும் அப்படின்னாங்க இப்போ என்ன கேட்குறது ஓவர்சீஸ் கிட்ட தானே கேட்க முடியும் ரஷ்யா கடல் வழியாக போகலான்னு சொன்னோன்னு தான் ஒன்றுமே கேட்க முடியும் அந்த மாதிரி அப்புறம் போயிட்டு வந்து என்ன மன்னிப்பு கேட்டீங்க இல்லை எல்லாரும் எங்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னு யாருக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குது என்னங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது அப்போ தான் எங்கள் வாஜியாக சொல்லிக் கொடுத்ததெல்லாம் எனக்கு ஞாபகம் வரும் பாக்யராஜ் நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனும் உனக்கு காசான் கண்டிப்பாக நீ கற்றுக்கொள்ள ஏதாவது ஒன்று அவங்ககிட்ட இருக்கா இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு பாரு அதனால யாரை பார்த்தாலுமே நான் அப்படி தான் பார்ப்பேன் சாதாரண அளவுக்கு வேறு பார்க்க மாட்டேன் ஏதாவது ஒன்று அவங்க தெரியாதவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பேன் இன்னைக்கு பாருங்க அவர் யாருன்னு எனக்கு தெரியல சினிமா வந்து முதல்ல காமெடி அது என்னென்னா அவருக்கு அந்த கிருஷ்ணவேல் அவர்கள் வந்து யார்கிட்டையும் வேலை பார்க்கல அப்படின்னாரு சரி சுயம்பூவா இப்படி நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்புகளுக்கு சினிமாவில் நிறைய பேர் அப்படி இருந்திருக்காங்க அப்படின்னு அதை விட அடுத்து சொன்னதை சினிமா இப்படி மாறி போச்சு அப்படின்னு நினைக்கிறோம் என்னென்னா விவேகா பாடலாசிரியர் அவர் இவரை பற்றி டைரக்டரை பற்றி ஏதோ கேட்குறேன் நான் அவருடைய நீ யார்கிட்ட வேலை ஒத்திக்கனு கேட்டு அப்புறம் நானே இப்போ தான் அவரை பார்க்குறேன் டைரக்டர் விவேகா ஏங்க நீ படத்தில் பாட்டு எழுதுனீங்கல்ல அப்படின்னா ஏன்னா இப்போல்லாம் யார் யார் கூட பாடுறாங்கன்னு தெரியாது அந்த மாதிரி மியூசிக்கில் கூப்பிடுவார் பாட்டு பாட சொல்லுவார் எந்த படம்னு கூட தெரியாத அளவுக்கு பாடிட்டு போயிடுவாங்க அப்படி இருக்கிறது ஓகே பாடுற ஆசிரியர் டைரெக்டே மீட் பண்ணாமல் எப்படி இப்போ தான் மீட் பண்ண என்னென்ன இல்லை ஃபோன்லேயே பேசிக்கிட்டோம் ஃபோன்லேயே என்ன நான் ரொம்ப அட்வான்ஸாக போயிடுச்சுப்பா சினிமா அப்படிங்கிறவங்க அப்போ தான் ஒருத்தர் சொல்கிறார் படமெல்லாம் ஓடணும் அப்படின்னா இப்படியெல்லாம் இருந்தால் நல்ல கதை இப்படி கிடைக்கும் ஏன்னா எல்லோரும் கலந்து பேசி பண்ண வேண்டியது அது சொன்னோன்னே ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டேன் உமாபதி அவர்கள் இந்த படம் வந்து அவர் கண்டிப்பாக ஏன்னா அவருக்கு வந்து எனக்கு நான் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட ஏதோ கேட்டாலும் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுட்டு சொல்லுவார் தெரியலனா கூட உடனே தெரிஞ்சுக்கிட்டு உடனே ஃபோன் பண்ணி பேசுவார் அவர் அந்தளவுக்கு இதானவர் அவர் வந்து இப்போ சினிமா எடுத்திருக்கார் அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப யோசனை பண்ணி அடுத்த மைல்கில் தொடரணும் அப்படிங்கிறது அவருடைய டார்கெட்டாக இருக்குது அதை தொட்டுட்டாரு அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதோட அந்த பழைய ஃப்ரெண்ட்ஷிப் கூட வேலை பார்த்த ஒரு வழக்கூடாது போட்டிருக்கிறப்ப அவரையும் கூப்பிட்டு ஒரு ப்ரொடியூசராக வந்து பண்ணியிருக்காரு பாரு அதனால் அந்த நட்பு தான் விடக்கூடாது அப்படின்னு பண்ணிட்டுருக்காரு அதனால் கூடி சீக்கிரமே அவர் கனவு கண்டிருக்கிறார் அந்த இயக்குனர் அதுக்கும் அதுக்கும் வர்றதுக்கு அட்வான்ஸாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நிறைய உமாபதி பற்றி பேசுகிறத கேதர் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு வந்தேன் அவர் எதுக்கு சொல்ல வந்தேன் நான் அவர் என்ன யூடியூப் ரொட்டி அவருக்கு யாருமேலே இன்னும் கோவம் தெரியல நடித்த நல்லா நடித்தேன் உடனே சினிமாவுக்கு வந்துடுமே ஆட்சிக்கு கொடுத்துடணுமா நாட்டை கொடுத்தரணுமா அந்த கோபத்தை கொடுத்து என்னையும் வேறு ஜாயின் பண்ணிட்டாரு வாக்கிராஜி நடிக்கிறாரு அப்படின்லாம் சொல்லி நான் ஏற்கனவே ஒரு தடவை கூப்பிட்டது என்னவோ பர்த்டேக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க அங்கே போய் நான் பேச ஆரம்பிச்சோன்னே உடனே வந்து அடுத்த நாள் பத்திரிக்கை எனக்கு தெரியும் எப்படி தலைமை செய்து நம்மள தான் கொண்டு விடுவாங்க பாகியராஜ் தாக்கு விஜய்க்கு குடும்ப அரசியலை பற்றி எப்படி நீ பேசலான்னு சொல்லி பாகியராஜ் தாக்குன்னு ஏன்னா காப்பிக்கு அப்படி தானே போடுவாங்க அந்த மாதிரி இப்போ இவர் வந்து யூடியூப் அவர் வந்து அவருடைய அரசியலில் வந்து என்னையும் சேர்த்து ஜாயின் பண்ணிக்கிட்டார் பரவாயில்ல இது பத்திரிக்கையாளர்களும் நிறைய பேர் இருக்காங்க உமாபதி பற்றி தயாரிப்பாளரே ஒரு பத்திரிக்கையாளங்கிறதுனால இதெல்லாம் வரும் அது வரணும் அப்புறம் அந்த ஜீவா அவரு கூட நல்லா நல்ல விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பேசினார் ஸோ நான் அதுக்கப்புறமா வந்து கேசட்டு வாங்கி அவர்கிட்ட என்ன எதுன்னு பார்த்துக்கிறேன் இப்போ அவசரமாக போகிறதுனால தயவுசெய்து யாரும் தப்பாக பண்ணிக்காங்க இன்னும் எல்லாம் பேச வேண்டிக்குது ரொம்ப சந்தோஷம் மீண்டும் எங்கள் படம் சக்சஸ் ஆகணும் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் உங்களை ஏங்க கீழேன்ற நீங்கள் மேலே வாங்க நீங்கள் மேலே வந்தாச்சு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்